சிம்மாசனத்தில் அமர்ந்த சிங்கமே, சேதாரம் இல்லாத தங்கமே, கண்ணாடி ஓடாத கலாமே, கருத்து போகாத முலாமே, சூரியனின் சீதனமே, சுந்தர தமிழ் வாகனமே, கண்மொழி பழக்கங்கள் மண்மொழி போகச் செய்வது உங்கள் விந்தை, இரவெல்லாம் கண் விழித்து தீர்ப்பு சொல்வதில் நீங்கள் ஒரு ஆந்தை.
நானா? ஆ ஆ ஆ என்னது ஆந்தையா? ஏங்க இவ்வளவு நேரம் நல்லா தான் போச்சு, அப்புறம் என்ன ஆந்தை சொல்றீங்க?
மார்ச் 28ஆம் தேதி நம்மளுக்கு தூக்கம் இல்ல. தினம் நிகழ்ச்சி இருக்குல்ல, 4 3 மாசம் ஆச்சு.
ஆமா ஆமா, அவரு 23, நான் மார்ச் 4ல இருந்தே தூங்கலக்கா. ஆ ஆ ஆமா,
தினம் தூக்கம் இல்ல, தினம் நைட்டு நைட்டு தீர்ப்பு சொல்றீங்களா, அதனால சொன்னேன், வேற ஒண்ணும் தப்பா இல்ல. எனதனியை சேர்ந்த இது அஞ்சல் குமாரி, அது மந்திரி குமாரி.
மந்திரி குமாரி, ரெண்டு குமாரிகள்.
ஆமா, ரெண்டு குமாரிகள்.
ஆ ஆ வார்த்தையிலும் தோத்தலுமா இருக்கிறது மூணு.
எதிரணியை சேர்ந்த என்ன இதுக்கு என்னத்தை எல்லாம் பேசிட்டு போய் உட்கார்ந்துருக்கு.
ம்
நல்லதொரு பட்டிமன்றத்தை ஏற்பாடு செய்ததற்கு விழாக்குழுவை சேர்ந்த பெரியவர்களே, தாய்மார்களே, எதிர்கால இந்தியாவை உருவாக்க துடிக்கும் இளம் சிங்கங்களே, உங்கள் அத்தனை பேருக்கு முதலில் என்னுடைய பணிகலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
ம் ம்
எத்தனை தலைவர் இருந்தாலும் அதை போக தட்டுவாங்க.
எங்க பெண்கள்லாம் நல்லா கை தட்டுங்க காக்காவுக்கு. ஆ ம்
முதல் கொஞ்சம் ஸ்டார்டிங் ட்ரபிளா இருக்கும், போக தட்டுவாங்க. எத்தனை தலைவர்கள் இருந்தாலும் பெரும் தலைவர் வழி வந்த நம்ம சத்திரிய குல இளவர்கள் ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
ம் எப்படி கொண்டாடுறாங்க?
ரொம்ப நல்லா திருவிழா எப்படி கொண்டாடுறாங்க பார்த்தீங்களா? திருவிழாக்கு பூஜை நம்ம எவ்வளவு அழகா ரசிச்சுக்கிட்டு இருந்தோம்.
ஆமா.
குடும்பத்தினுடைய முன்னேற்றத்திற்கு பெரிதும் காரணம் ஆண்களா பெண்களா?
ம்
இப்ப திருவிளக்கு பூஜை யாருக்கு நடந்துச்சு? யாருக்கு நடந்துச்சு?
பெண்கள்.
பெண்களுக்கு நடந்துச்சு. எவ்வளவு அழகான திருவிளக்கு பூஜை கொண்டாடுனீங்களா?
ம் ம்
இப்ப திருவிளக்கு பூஜை குடும்ப முன்னேற்றத்துக்கு காரணம் ஆண்கள் ஒரு பேசி உட்கார்ந்துருக்காரு. இப்ப ஆண்களுக்கு திருவிளக்கு பூஜை வைப்போம். என்னாச்சு உங்களுக்கு தான் சேர்த்து உங்களுக்கு எல்லாம் மத்திய திருவிளக்கு பூஜை வைக்கிறோம்.
ஆ இருக்கும். ம்
இப்ப ஓம் சுடர் விளக்கே போற்றி.
ஓ ஒளிவள விளக்கே போற்றி.
மாம்சு வாய் ஒரு மாதிரி நமனமாங்குதுல்ல, ரெண்டு இடுப்பு எடுத்தா கொஞ்சம் நல்லா இருக்கும் போல.
வருதா? ஆ ஆ ஓ ஒளிவள விளக்கே போற்றி.
ஓம் ஒளிவளர் விளக்கே போற்றி.
ஓ ஒளிவள விளக்கே போற்றி.
மச்சான் தீப்பெட்டி எந்த இருக்கு?
ம் இல்ல.
இப்ப ஒளி கொண்டு வருவாரு, அதுல பத்த வச்சுருவோம்.
ம் ம் ம்
ஆம்பளைய ஒரு அரை மணி நேரம் உங்களால உட்கார முடியுமா? என்னக்கா உட்கார முடியுமாக்கா?
முடியாது.
என்னைக்குமே பாத்துக்கணும், பக்தினால நம்ம பெண்களை கை தட்டினாக்கா. ஆன வாரத பாருங்கம்மா, ஆன அசஞ்சி வாரத பாருங்கம்மா, ஆன மேல வர முத்தாரமே அட்டியல் மின்னுத பாருங்கம்மா, குதிரை வாரத பாருங்கம்மா, குதிரை குதிச்சு வாரத பாருங்கம்மா, குதிரை மேல பத்திரகாளி கொலுவிருப்பத பாருங்கம்மா.
தன்னன்னாதீனம் தன்னானே, ஒரு தன்னன்னாதீனம் தன்னானே, தன்னன்னாதீனம் தன்னானே, ஒரு தன்னன்னாதீனம் தன்னானே.
எங்க கும்மி பாட்டு அடிச்சா ஆத்தாலே வந்து இறங்கிடுவான் தெரியுமா?
முளைப்பாரி சுத்தி நாங்க பெண்கள் தான் கும்மி அடிக்கிறோம்.
கும்மி அடிச்சவன் ஆத்தா வந்து இறங்கிடுவாங்க. இவங்களுக்கு கும்மி அடிக்க தெரியுமா?
அடிக்க சொல்லுங்க பாப்போம்.
அடிக்க சொல்லுங்க பாப்போம். என்ன செல்வகுமார் என்ன பேசிட்டு உட்கார்ந்து இருக்காரு? பொம்பளைங்க ஒண்ணுக்கு லாய்க்கிலே டிவி பாக்கலாம். ஏன்னா நம்ம என்ன டிவியில பாக்கலாம்? நம்ம நாடகம் தான் பார்ப்போம். நாடகம் தான் பார்ப்போம். எதுக்காக நாடகம் பார்க்கறோம்?
எதுக்காக பாக்குறோம்?
குடும்பத்தை எப்படி எப்படிலாம் முன்னேற்றலாம் நம்ம காமிக்கிறேன், நாங்க பார்க்கறோம்.
ஆமா, அதுலயே பாக்கியலட்சுமி சீரியல் சொன்னார் பாத்தீங்களா?
ஆமா,
அந்த ராதிகாவை கல்யாணம் பண்ணது தெரியாதான், ராதிகாவுக்கு அபர்ஷன் ஆனதே தெரியாதான், ராதிகா டைவர்ஸ் ஆனதே தெரியாதா?
ஒண்ணுமே தெரியாது.
ஆனா எல்லாமே கரெக்டா அவருக்கு தெரிஞ்சு.
பொம்பளை பாக்குறத ஆம்பளை தான் நீங்க அதிகமா டிவி பாக்குறீங்க. இதுல இருந்து எனக்கு தெரியுது என்ன சொல்றாரு, பொம்பளைங்க சிக்கனமே கிடையாது, பியூட்டி பார்லர் போறோம், பியூட்டி பார்லர். ஏக்கா பொம்பளை தான் நம்ம தான் சிக்கனமானவங்க. என்னக்கா இந்த நெத்தியில இருக்கிற கொட்டை குளிக்கிறப்ப என்னக்கா செய்வோம்? பாத்ரூம் சோத்த ஒட்டி வச்சு குளிப்போம், அப்படிதானே? ஒருவேளை குளம் குட்டையில குளிக்கிறதா என்ன செய்வோம்? எருமை மாட்டு மேல ஒட்டி வச்சு குளிப்போம்.
ஏன்?
இந்த 5 ரூபா பொட்டை கூட நாங்க எப்படி பங்கு பட்டிருக்கோம்?
எவ்வளவு
கேட்ட பணத்தை சிக்கனமா செலவு பண்ண பக்குவமா அம்மா கையில கொடுத்து போடு செல்லக்கண்ணு, உங்க அம்மா கையில கொடுத்து போடு செல்லக்கண்ணு, அவங்க 600 ஆக்கு வாங்க செல்லக்கண்ணு, அவங்க 600 ஆக்கு வாங்க செல்லக்கண்ணு.
ஐயா கையில கொடுத்தா என்ன இருக்கும்? ரெண்டு பேருக்கும் கப்பு கப்புன்னு எடுத்து காலில் விட்டு கப்பு கப்புன்னு தேய்ச்சி.
என்ன இருக்கும்? வேற டாஸ்மாக் கடையிலே இருக்கும்.
5 ரூபா பீடி, 10 ரூபா சிகரெட்டு, 25 ரூபா பாக்கு, 150 ரூபா பாட்டு, 300 ரூபா ஆப்பு, 900 ரூபா புல்ல ஸ்டாப் ஆயிட்டாங்க. இவங்க குடும்பத்தை முன்னேற்றி வரல.
ஆமா.
ஒருத்தன் ஆப் அடிச்சுட்டு புல்ல வந்தான் சிவகாசி ஊர்ல.
ஆ ஆ
எங்க உள்ள அன்பை கொள்ள நினைச்சு நான் நல்ல ஊர் வச்சாரு. நான் சொல்ற சிவகாசி ஊர்ல அன்பை நீங்க தப்பா நினைக்கக்கூடாது.
ஆ ம் ஆ
தண்ணியை போட்டு ஃபுல்லா வந்தேன். வந்து பண்ணி சொன்னேன், கண்ணே உனக்காக வசந்த மாளிகை கட்டவா, உனக்காக தாஜ் மஹால் கட்டவா.
ஆ ஆ
அவன் சொன்ன போது வேட்டி கட்டல, மான கப்பல் இருக்கு, வீட்டு வாடகை கட்டு, கரண்ட் பில்ல கட்டு, பிள்ளைகளுக்கு படிக்கிறதுக்கு பீஸா கட்டு.
அதுல அவங்க இருக்க வேட்டிய முறை இருக்கு. ம் ஆ
இன்னொருத்த தண்ணியை போட்டு சொன்னேன், கண்ணே உன் காதுக்கு ஒரு மூக்குத்தி இருக்கணும், உன் மூக்குக்கு ஒரு காமம் இருக்கணும், உன் கழுத்துக்கு ஒரு கொலுசு இருந்தா குழம்பா வாங்கி எடுத்தேன்.
ஆ ஆ சரி. ஆ
இந்த அக்கா கடிச்சு அது வாங்கி தரேன், இது வாங்கி தரேன், என்ன வாங்கி எடுத்துட்டேன். ஐயா அது 3 பிளான் பண்ணது, பிளான் பண்ணாம உங்களுக்கு வந்துச்சு.
எங்க வீட்டு பக்கம் இதாவது பரவாயில்லக்கா. எங்க வீட்டு பக்கம் ஒரு அண்ணன் நல்லா குளிச்சுக்கிட்டு கிரவுண்ட்ல வந்து போதையில விழுந்துட்டார்.
சரி சரி,
பக்கத்துல ஒரு நாய் படுத்துங்க. இந்த நாய் இந்த அண்ணனை பார்த்து தள்ளிப்படு தள்ளிப்படு.
ம் தள்ளிப்படு தள்ளிப்படு.
நாய் இந்த அண்ணன் நாய் கிட்ட கேட்காரு, ஏன் நாய் என்ன தள்ளிப்படு தள்ளிப்படுங்கிற, குளிச்சிருக்கிறது நீ, இன்னும் கொஞ்ச நேரத்துல பொண்டாட்டி வருவா, வந்ததும் குடிகார நாயே குடிகார நாயே என்னைய சேர்த்து திட்டுவா, நீ தள்ளிப்படு.
ம் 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 ம்
ஒரு நாய் கூட உங்களுக்கு மரியாதை தரலையே.
என்ன என்ன வேண்டுகோள்?
ரெண்டு பேருக்கு ஒரு சின்ன வேண்டுகோள் வைக்க. இந்த மேல நம்பிபுரத்துல எடுக்கக்கூடிய முடிவா தான் உங்களுக்கு இருக்கணும்.
ஆ
இன்னும் எந்த மேடையிலையும் போய் இங்க குடிக்கக்கூடிய ஆம்பளை இந்த குடிகாரம்னு தயவு செய்து சொல்லாதீங்க.
ஏன் அப்படி?
அப்படி குடிகாரம்னு சொன்னா உங்களை தூக்கி உள்ள வைக்கிறதுக்கு ஒரு வருஷத்துக்கு சட்டத்துல இடம் இருக்கு.
அப்படியா?
குண்டாசுல தூக்கி வைக்கலாம்.
ம்
இனிமே கெட்ட பொண்டாட்டி தயவு செய்து கெட்ட புருஷனை குடிகாரன்னு ஏசாதீங்க.
ஆ
ஏன்னா கவர்மெண்டே சொல்லிருக்கு குடிகாரன்னு சொல்லக்கூடாதான், மது பிரியரே வாங்க அப்படிங்கணுமா.
ஆ ஓ, மது பிரியர்கள்.
மது பிரியரே, மது பிரியரே,
குடிக்கக்கூடிய ஆம்பளைய மது பிரியரே வாங்கணும்.
ஆ
ஏக்கா வீட்டுக்காரர் மது பிரியரே, மது பிரியரே.
அதே மாதிரி ஒரு பொம்பளை பிள்ளை நடு ரோட்டை போச்சுன்னா ஒரு ஆம்பளை போய் குடுக்குன்னு பார்த்தோம்னா அவனை பொம்பளை பொறுக்கின்னு சொல்லக்கூடாது, பெண் ஆர்வலர் அப்படின்னு சொல்லணும்.
ஆ சரி, ஆறு வல்லாது
அதே மாதிரி ஒரு திருட்டு பேரை திருடன் களவாணி பேரு ஏசப்படாது, அரியா எடுப்பாளர் அப்படின்னு சொல்லணும்.
வேற ஏ அப்பா சுத்தமான தமிழ்.
எப்படி? ஆமா, இந்த மேடையில் பாத்துங்க.
அரியா எடுப்பாளர். அப்ப அரியா எடுக்கிறவர் என்ன தெரியுமா?
தண்ணியை போடுற வேண்டாம் சொல்லல, தண்ணியை போட்டு குப்பை போட்டு வாங்க வேண்டியதானே. அதெல்லாம் பெட்டாக்கி போட்டு தூக்கி போட்டு மிதிக்கிறது உண்மை தானேக்கா? கேட்டா உடல் உழைப்பு கழுப்பு தாங்கிறதுக்காக வேண்டி முன்னாடி சுத்தி போடுறாங்க.
ஆமா,
ஏக்கா நமக்கு வீட்டுல எவ்வளவு வேலை இருக்குக்கா? எனக்கா ஏக்கா பங்கக்காங்க வாங்கக்கா, ஏக்கா போங்கக்காங்க வாங்கக்கா, நான் ஒரு பாட்டு அடிப்போம். எனக்கா நம்ம போயிட்டா உங்க நிலைமை என்ன ஆயிருக்கும்? என்ன ஆயிருக்கும்?
என்ன ஆயிருக்கும்? இந்த குடும்பம் நடுத்தருல வந்து நாரி இருக்கும்.
இந்த தண்ணி போடுறத பாத்தீங்கன்னா ஒரு 4 குடியார இருக்கேன்.
ஆ
ஒருத்தர் சிங்க குடியாரு, சிங்க போக கோயை விட்டு வெளியே வராது. அது மாதிரி தண்ணியை போட்டு டாஸ்மாக் கணக்கு வந்துட்டே கத்துறேன்.
ஆமா.
சிங்க குடியாரு. இன்னொருத்தர் கிளி குடியாரு. கிளி சொன்னதே திரும்ப திரும்ப சொல்லுமா?
ஆ ஆ
இந்த தண்ணியை போட்டு சொல்றேன் மாம்சே நான் என்ன சொல்றேன்னா, மாம்சே நான் என்ன சொல்றேன்னா, நீ சொன்னா கடைசி சொல்ல மாட்டேன்.
ம்
இன்னொருத்தர் இருக்க பண்ணி குடியாரு. இந்த தண்ணியை போட்டு சவுதியா கிடக்குற ரோட்ல அந்த பனியோட பனியா படுத்து குடியா, படுத்துக்கிட்டு பக்கத்துல இருக்க பனியை தடவி தடவி பார்ப்பேன்.
ஆ ஆ
பெட்டாட்டி நினைச்சு ஹலோ டார்லிங் முத்தமா என்ன திடீர்னு உனக்கு மீசையெல்லாம் வச்சிருச்சு அப்படி தடவி தடவி பார்த்தேன். அவன் பண்ணி குடியாரு.
ம்
இன்னொரு குடியார இருக்க முக்கியமான குடியாரு யாரு? இந்த தவளை குடியாரு. தண்ணியை போனவெல்லாம் பாருங்க, ஒண்ணு ஊறுகாய் வாங்கி நக்கிட்டு போவேன், இல்ல சிக்கன் 65 சாப்பிடுவேன்.
தவளை குடிகாரனா? ஆ ஆமா.
சிவகாசி ஊர்ல பாத்தீங்கன்னா வடை வாங்கி சாப்பிடுவாங்க.
ஆ
இப்படிதான் ஒருத்தன் தண்ணியை போட்டு வடையை கையில வாங்கிட்டு போனா வரப்புல போனேன். வரப்பு சின்னதா இருந்துச்சா, என் தள்ளாடி தள்ளாடி போறதுல அவன் கையில உள்ள வடை போட்டு விழுந்துருச்சு.
ஆ
விழுந்த வடை பக்கத்துல உள்ள தவளை பக்கத்துல விழுந்துருச்சு.
ம்
முழிச்சு பாக்குறேன், வடையை தவளை கண்ணுக்கு போதையில ஒண்ணு போல தெரிஞ்சிச்சு.
ஆ
இப்ப என்ன செஞ்சேன் தெரியுமா? வடை எடுக்கிறப்ப தவளை எடுத்து கிடைக்கிறேன். 10 ரூபா கொடுத்து வாங்கினேன். கத்துவடியே கத்துவடின்னு வடை ரோட்ல விட்டு மிதிக்கிறேன். அட பாவி, அட கொப்ப மவனே கொப்ப மவனே தண்டனக்கர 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 கொப்ப மவனே கொப்ப மவனே தண்டனக்கர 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 ராமா நான் ஒரு மெல்லே கேக்குதடா என் வயிறு சொல்லி அடங்கப்ப அடங்கப்ப அடங்கப்ப.
அப்படிதான் இருக்கு.
நீங்க சொன்னீங்க நடுவர் அவர்களே, வீட்டுக்காரருடைய காலை அமுக்குறது யாருன்னா அங்க ஒரு பெண்மணி கை தூக்குறாங்க.
ஆமா ஆமா
சரியா? காலை தொட்டு கும்பிடுறது யாருன்னா கை தூக்குறாங்க.
ஆமா
உண்மைதான். இந்த தாலி கட்டுற பழக்கம் எப்படி கவர்மெண்ட் வச்சிருக்கு தெரியுமா?
ம் ஆமா
ஆண்கள் பெண்கள் கழுத்துல தாலி கட்டுறாங்க, அப்படிதானே? இந்த தாலி எங்க உசுறு உள்ளவரை பத்திரமா வச்சுக்கிறோம், அப்படிதானக்கா? நான் கோயிலுக்கு போய் 10,000 போய் கும்பிட்டேன்.
ஆமா
அந்த கொடுத்த குங்குமத்தை நெத்தியில கொஞ்சம் வச்சுக்கிட்டேன், தாலி கொஞ்சம் வச்சுக்கிட்டேன்.
ம்
அந்த கொடுத்த பூவை தலையில கொஞ்சம் வச்சுக்கிட்டேன், தாலி கொஞ்சம் வச்சுக்கிட்டேன். அவளுக்கு என்ன செய்யும்? காலையில எந்திரிச்சதும் வீட்டுக்கார காலை தொட்டு கும்பிடதோ இல்லையோ, அவர் கட்டின தாலியை கண்ணை ஊத்திடுவோம்.
ஓகேவா?
இதை கொஞ்சம் மாத்தி உங்களுக்காக வேண்டி கொஞ்சம் மாத்துவோம். கவர்மெண்ட் கிட்ட சொல்லி இனிமேல் பொம்பளை ஆம்பளை கழுத்துல தாலி கட்டுறீங்க அப்படின்னு ஒரு பழக்கத்தை கொண்டு வந்து வச்சுக்கிடுவோம்.
ஆ ஆ
ஏன்னா என்ன ஆகும்? காலையில 9 மணிக்கு இந்த கழுத்துல நம்ம தாலியை கட்டி விட்டுறோம். இந்த தாலி என்ன ஆகும்? சாயந்தரம் 6 மணிக்கு பூரா தாலியை கொண்டு அத்து டாஸ்மாக் அடை வச்சு பூரா ஊத்தி வந்துடுறேன். உண்மைதானக்கா? உண்மைதானக்கா? ஒரு கோவம் வந்த பெண்ணை பத்தி என்ன சொல்றாங்க ஆம்பளை?
ஆ
ஏன் நான் கட்ட தாலி குடி, நான் கட்ட தாலி குடி. ஏன் கேக்குறேன்? தாலி ஏன் கேக்குறேன்?
காசு போட்டு வைக்கலாம்.
ரோட்டு கடையில மனுஷன் ஜாலிய பாரு, சேட்டு கடையில மனைவி தாலிய பாரு. கண்ணதாசக்கார குடி வேற சொல்லி ஊத்தி குடி, குன்ன குடி மச்சான போல் பாட போறேன்டா. கண்ணாடி கோப்பையில கண்ண முடி நீச்சலடி, ஒரு கைய தொட்டு கிட்டா ஓடி போகு காய்ச்சலடி. போதை என்பது ஒரு பாம்பு விஷந்தா, சேர்ந்து குடிச்சா அது ஒரு சோசலிசந்தா.
சோசலிசம் எங்க வந்து பாத்தீங்களா?
என்னைக்குமே பெண்கள் வந்து சிக்கனமா இருப்பாங்க. சிறுபாடு சேர்த்து வைப்போம். வீட்டுக்கு தெரியும், வீட்டுக்காரருக்கு தெரியாம கூட என்ன செய்வோம்? பருப்பு சிறுபாடு சேர்த்து வைப்போம்.
சிறுவாடி
பருப்பு டப்பா கூட போட்டு வச்சிருப்போம், அரிசி பானை கூட ரூபா வச்சிருப்போம், புளி பானை கூட ரூபா வச்சிருப்போம். அப்படித்தானக்கா?
அடுத்த பல இருக்கும்.
எப்ப நம்ம வந்து என்ன செய்வோம்? சிறுபாடு சேர்த்து வச்சிருப்போம். நம்ம சேலை எடுத்து ஊத்துறோம், சேலை எடுத்து ஊத்துறோம். நம்ம சேலை எதுக்கு எடுத்து ஊத்துறோம்? புருஷனுக்காக. பூ முடிப்பது பட்டு வைப்பது யாருக்காக? இப்ப நடுவர் அழகா காட்டன் புடவை கட்டிருக்காங்கன்னா பஜார் நடந்து போறாங்கன்னு வச்சுக்கோங்க. பாக்குற என்ன சொல்லுவா? பரவாயில்ல, ஊர் ஊரா பட்டிமன்றம் பேசுறது, வீட்டுக்காரர் நல்லா வச்சிருக்காரு, நல்லா வச்சிருக்காருன்னு பேசுவாங்க.
சேலை எடுத்தா அவர் அடிப்பாரு முதல்ல.
அதுக்கு அடிக்கிறாரு. ஏக்கா, என்னைக்குமே சேலை நம்மளுக்காக ஊத்துறோம், வீட்டுக்காரருடைய பெருமைக்காக தானே ஊத்துறோம். சேலை மேல சேலை வச்சு செவத்தப்பட்டு நூறு வச்சு ஊரு வச்ச கை பிடிச்ச ஒரே ஒரு உத்தமரு வீரபாண்டி தேர் போல பேரெடுத்த சிங்கம்தான். ராமர் என்ன தருமர் என்ன, மாமே மனசு தங்கம்தான். மாமாவே நீ வேணும் ஏழு ஏழு ஜென்மம்தான். அடியில தேதி சொல்லி ஆவணியில தேதி வச்சு தேதி சொன்ன மன்ன வருதா, எனக்கு செய்தி சொன்ன மன்ன வருதா. சொந்தங்களின் நெத்தியில குங்குமத்தை வச்சேன் மன்னவர் மன்னவருதா, அழகு மன்னவர் மன்னவருதா.
அக்கா, நான் உங்கள்ட்ட ஒரு கேள்வி கேட்கணுமா?
சொல்லுங்க.
நீங்க சேலை எடுத்தா எப்படி நல்லா வெயிட்டா எடுப்பீங்களா, வெயிட்லெஸ்ஸா எடுப்பீங்களா?
வெயிட்டா தான் எடுப்பேன்.
ஏன் அப்படி சொல்றீங்க?
எனக்கு நான் ஒல்லியா இருக்கேனா, நீங்க குண்டா இருக்கிற ஆளு லைஸா லேஸ் வெயிட் எடுப்பீங்க.
ஆமா ஆமா, நான் உண்மையிலே வெயிட்லெஸ்ஸா தான் எடுப்பேன்.
நான் வெயிட்.
சாரி பாருங்க, வெயிட்டே கிடையாது.
அப்ப வெயிட் இல்லாம தானே இருக்கு.
ஆமா, ஏன் வெயிட்லெஸ்ஸா எடுக்கணும்னு நினைக்கிறீங்க?
ஏன் வெயிட்ல எடுக்கிறீங்க?
ஏன்னா சாரி துவைக்கிறது என் வீட்டுக்காரர் பாவம், அவர் கஷ்டப்படாம துவைக்கணும்ல, அதான் வெயிட்லெஸ்ஸா எடுப்பேன்.
ஏக்கா, வீட்டுக்குள்ள ஆளுக்கு ஒரு வேலை பார்க்கறதுல என்னக்கா தப்பு? எங்க வீட்டுக்காரர் ஆரம்ப காலத்துல பாத்தீங்கன்னா முழு சோம்பேறியா இருந்தாரு. கல்யாணம் முடிச்ச புதுசுல பாத்ரூம்குள்ள இருந்துட்டே கேட்பாரு, ஐயா என் ட்ரெஸ் எங்க, ஐயா என் பேஸ்ட் எங்க, ஐயா என் துண்டு எங்க? நான் சொன்னேன், இப்ப கல்யாணம் முடிச்சது நம்ம ரெண்டு பேருக்கும் இன்னும் என்ன என் ட்ரெஸ் என் பேஸ்ட் என் துண்டுன்னு எதுக்கு நம்ம ரெண்டு பேரும் பிரிக்கிறீங்க? ஐயா நம்ம டவுசர் எடுத்துவேன்
அவர் தான் எப்பவுமே கொஞ்சம் விவரம் தெரியும்ல.
சொன்னேன். எங்க பாருங்க, துணி துவைக்கிற வேலை ரொம்ப லேசான வேலை. நான் தினம் சோப்பட்டு துவைக்கிறேன், நீங்க வேற ஒண்ணும் செய்ய வேண்டாம். அடிவைப்புல தண்ணியை மட்டும் அடிச்சு கொடுங்க.
ஆ
முதல்ல அடிவைப்புல தண்ணி அடிச்சு வச்சு மட்டும் 2 வாளி 3 வாளி நேரத்து நேரத்து வச்சாக்கா. அது போல சொன்னேன், வேலை ரொம்ப லேசுங்க, நான் கும்மி மட்டும் தரேன், நீங்க தண்ணிக்குள்ள முக்கி முக்கி மட்டும் கொடியில போடுங்க.
ஆ ஆ ஆ
முக்கி முக்கி மட்டும் கொடியில போட்டாரு. இன்னைக்கு எப்படி துவைக்கிறாரு தெரியுமா? அப்படி போடு போடு போடு, அடிச்சு போடு கையால, இப்படி போடு போடு போடு, இழுத்து போடு கொடி மேல,
இந்த நுர போதுமா, இன்னும் கொஞ்சம் வேணுமா? இந்த நுர போதுமா, இன்னும் கொஞ்சம் வேணுமா? இந்த நுர போதுமா, இன்னும் கொஞ்சம் வேணுமா அப்படின்னு அவர் கேட்பார். ம்.